மூச்சுக்கும் மனதிற்கும் எந்த விதமான கனெக்ஷன் இருக்கு, எந்த விதமான தொடர்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூச்சு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் மனம் இருக்கும். பிராணன் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்திலெல்லாம் மனம் செயல்பட்டு கொண்டிருக்கும். ஒரு புழு இருக்கு, நாம நினைக்கிறோம் ஒரு புழுவுக்கு மனம் இல்லைன்னு. ஆனா அந்த புழுவுக்கும் மனம் உண்டு. அதனுடைய அளவிற்கேற்ப அந்த மனம் இருக்கும். நம்மால் அதை புரிஞ்சுக்க முடியாது. நம்முடைய மனம் பெரிய அளவுல இருக்கிறதுனால நாம் என்ன நினைக்கிறோம்னா, ஒரு புழுவுக்கோ ஒரு எறும்புக்கோ மனம் இருக்காதுன்னு நினைக்கிறோம். அவைகளுடைய உடலுக்கு தகுந்தபடி அந்த மனம் அமைந்திருக்கும். ஒரு ஊசி முனை அளவு கூட இருக்கலாம். அது நம்மால் அதை உணர முடியாது. நம்மால் உணர முடிந்ததெல்லாம் நம்மை விட பெரிதாக இருக்கக்கூடிய மனதை தான் நம்மால் உணர முடியும். ஒரு புழுவால தன்னிடம் இருக்கக்கூடிய மனதை உணர முடியாத அளவுக்கு நுட்பமா இருக்கும். ஆனா நம்முடைய மனதை நாம் உணரக்கூடிய அளவுக்கு ஓரளவு விரிவா இருக்கிறதுனால நம்முடைய மனதை நம்மால உணர முடியுது. ஒரு புழுவுக்கு தன்னிடம் இருக்கும் மனதை தன்னாலேயே உணர முடியாது. மனிதனுக்கு மட்டும் இந்த சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதன் உணரக்கூடிய அளவிற்கு அவனிடம் போதுமான அளவு மனதினுடைய கொள்ளளவு இருக்கு, அதனுடைய குவான்டி இருக்கு. உதாரணமா நாம் காய்கறிகள் சாப்பிட்றோம். முள்ளங்கி, பீட்ரூட்டு, எல்லா விதமான காய்கறிகளும் சாப்பிட்றோம். நாம காய்கறிகளுக்கு சமைக்கும் போது என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உப்பு சேர்க்கிறோம். உப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிட்றோம். ஆனா இயற்கையிலேயே அந்த காய்கறிகள்ல உப்பு இருக்கு. அதை நம்மால உணர முடியல. நம்ம நாம் உணர்வதற்கு அது கூட இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்தாதான் அந்த காயில உப்பு இருக்கிற மாதிரி நம்மளால உணர முடியும். ஆனால் உண்மையிலேயே அந்த உப்பு நீங்க சேர்க்கலைனாலும் அந்த காயில உப்பு இருக்கு. அதை நீங்க தனியா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த உப்பு தன்மையை உங்களால் உணர முடியும். அப்ப நம்மளால உணர முடியாததால நாம் நமக்கு ஈக்குவலா இருக்கிற மாதிரி அதை உயர்த்தி உணர்ந்து கொள்கிறோம். அப்போ மனிதர்களுக்கு மனம் அப்படிங்கிறது உணர்ந்து கொள்ள சௌகரியமா இருக்கிறதுக்கு என்ன காரணம், அவனால ஏன் உணர்ந்து கொள்ள முடியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் அந்த அளவுக்கு அதை உயர்த்தி வைத்திருக்கிறான். அந்த அளவுக்கு இருந்தாதான் அவனால் அதை ஃபீல் பண்ண முடியும். எனவே தான் நாம் அறிந்தோ அறியாமலேயோ அந்த மனம் குறைவாகுவதை நாம் விரும்புவதில்லை. மனம் கம்மியா போச்சுன்னா, கம்மியா செயல்பட்டா நமக்கு அது கம்ஃபர்ட்டா இருக்கிறது இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் அந்த குவான்டிட்டி அளவு இருந்தாதான், எப்படி உப்போ சர்க்கரையோ காஃபில கம்மியா இருந்தா நமக்கு அது கம்ஃபர்ட்டா இல்லையோ, அதே மாதிரி மனதினுடைய அளவு கம்மியா இருந்தாலும் நமக்கு கம்ஃபர்ட்டா இருக்காது. எனவே நாம் என்ன பண்றோம்னா, அந்த கம்ஃபர்ட் லெவலை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கும். இதுதான் மனிதன் மனதை தக்க வைத்துக் கொள்ள, மனதை கைவிட முடியாததுக்கு காரணம். எல்லாம் நாம் எல்லாம் போராடிட்டு இருக்கோம் இல்லையா, மனதை கைவிட்டுடணும், மனதை அழிச்சிடணும், மனதை இல்லாம பண்ணிடணும், மனம்ங்கிற உன்னை விட்டு கடந்து போயிடணும், ஒன்றுமற்ற தன்மைக்கெல்லாம் போயிடணும் அப்படின்னு நாம போராட காரணம் என்னன்னா, அது நமக்கு சுலபம். ஆனா அந்த மனதினுடைய அந்த குவான்டிட்டி குறைவாக தொடங் தொடங்கின உடனேயே நம்முடைய கம்ஃபர்ட் ஜோன் போயிடும். நம்முடைய நம்ம நாம இருக்கக்கூடிய அந்த இயல்பு நிலை பாதிக்கப்படுறதுனால நாம் என்ன செய்யறோம்னா, அந்த மனதினுடைய அளவை குறைவாகாமல் பார்த்து கொள்கிறோம்.